இருண்ட, பரவசம் தரும் ஆழ்கடல் உலகம், அடர்ந்த நீல இருளுக்குள் தொலைந்து போகும் நகரத்துடன் நெப்டியூனின் விழி என்ற அழைப்பு தருகிறதே. இது ஒரு காலத்தில் மனிதர்களின் தொழில்நுட்ப அதிசயமாக இருந்தது. ஆனால் இப்போது நிசப்தமான உயிரற்ற நிலைமைக்கு அடிமையாகியுள்ளது. ஆனால் அந்த அடர்ந்த தலைமுடிகளில் ஒன்றிற்கும் மகக்கிய ஒரு உயிர்க்கச்சொல் சுழல்கிறது. கடலின் அடித்தளத்துக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஆழ்கடல் ஆய்வுக் கப்பலில் கமாண்டர் ரெயின் கார்டர் மகிழ்ச்சி மற்றும் பயத்துடன் வேகமாகப் போகிறார். அவளுக்கு அளிக்கப்பட்ட பணிக்குறிப்பு சுருக்கமாக இருக்கும். நகரம் எதற்காக அமைதியாகிப் போயிற்று? ஏதாவது ஆபத்து உள்ளதா? ஆனால் அவளுக்குத் தெரியும், அவள் மட்டுமல்ல, இனி என்றைக்கும் உருக்குலையாத அந்த அழகு மரணத்திற்கான நிமந்திரணத்திற்கு ஏற்ப அடித்தளத்தில் இருக்கும் அழிவுகளிடையே இருந்து விடுதலை தேடி வேலை செய்கிறது. அவள் தனது போலாராய்டு ட்ரோன்களை நகரத்திற்கு அனுப்பும்போது அணி மற்றும் பிளந்து போன பாதைகள், மறைந்து போகும் நிழல்கள் அவளை ஆபத்தை நோக்கி கவர்ந்திட்டன. ஆனால் இந்த அச்சத்தின் பின்னானையிலே உதவிக்குத் தம்பிக் எங்கள் சத்தம் கேட்கிறதா என்ற பெண் குரல் கேட்கப்படுகிறது. அவள் பயந்துள்ளது. இங்குள்ள அனைவருமாறும் போயிட்டார் என்ற அதிகாரப்பூர்வ அறிக்கையில் உள்ள உண்மை அது. அவளுக்கு எதிரில் எங்கேயோ ஒரு மர்மம் நிறைந்திருக்கிறது. முக்கிய உள்ள கவனம். இந்த அவானை ஏற்படுத்துவதற்கான ஒரு ஹோலோகிராம் நடக்கும். ஒரு ஆண் விஞ்ஞானி உதவிக்காக கைகூப்புகிறான். எங்களை மீட்க தயவு செய்து என்ற அந்த குரல் நண்பின் உரலகளில் ஒரு சங்கேதத்தை உருவாக்கி அவளுடைய விசாலியில் ஸ்கேனர் இறுதியாக வராமல் போனவரின் தரவை சரிபார்க்கும்போது முன்னணி விஞ்ஞானியானது 6 மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டது என தெரிய வருகிறது. யார் நீ என்ற பதிலை பயந்தபடி கேட்கையில் அவளது முன்னணி மேலே பார்க்கும் இடையே ஒரு நெருக்கமான காழ்ப்புணர்ச்சி ஏற்படும். இந்த நகரம் உயிருடன் உள்ளது. எனவே சிடேடேஸ்வானும் அவரது வடிவமே மாறிக்கொள்வதைப் போலவே அப்போது புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியாது. கடல் அடிக்கம்பம் எளிதில் உயிர் பெற்றுள்ளது. அந்த கண்களிலிருந்து இவ்வைத்தியமான தேண்டுதானே உகிருக்கிறார்கள். தனது கைக்கருவிகளை சிதறி போட்டு ஹெல்மெட் சாட்டர்ஸ் அது இறுதித் திசைப்பு அதிமனித வடிவங்களால் மெதுவாக கிடைக்கும் சூழலில் அவள் என்ன செய்ய வேண்டும் என்பது எவ்வளவு கஷ்டமானதாக இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நகரத்தின் கண்கள் கலங்கியதன் அடிப்படையில் பாய்கின்றன. அச்சின் அடிப்படை காரணமாக அமைதிகரமாகவும் தவிர்க்க முடியும். ஆவியில் அவர்கள் ஆழமாக உலர்கின்றன. ஆக்சிஜன் தவிக்கும்போது அவளது வாய்ப்புகளை நடைமுறையாக கொள்ள முடியாத நேரத்தில் இருப்பது அவளே கண்ணியெடுக்க உடனொரு பிரச்சனையை எதிர்கொள்கின்றது. அது மாநிலக் கதவுகள் மேல் வசித்தவருக்கு தெரிவிக்க முடியுமா என்பதை இல்லாமல் செய்து கொண்டு ஒரு மூடாத வானத்தால் அவளது முழு முயற்சி நிரூபித்தது. இதனால் அறிவுகள் நகரத்தின் உள்ளே இருந்து உதவியுடன் அவளால் வந்து பார்க்கலாம். ஆனால் அதில் வந்து வெறும் புத்தகம் போன்றும் வழிகாட்டும். அந்த தலைமகன் அந்த இந்நகரத்தின் உண்மையான படி நிகழ்த்திய ஆழக்கவனங்கள் அந்த மர்மமான குரலை எதிர்கொண்டு நெப்டியூனின் விழி இறுதிக் கருவியாக இல்லை, அது இருப்பதாக நம்பிக்கையே நிரூபித்தது.
இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.